இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மல்லிகைப்பூ எப்படி கட்டுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நாங்கள் வந்து காலையிலேயே வாங்கின மல்லிகைப்பூ நைட்டு பத்து மணிக்கு தாங்க கட்டினோம். அது வரைக்கும் பூ நல்லா இருந்துச்சு. என்னடா நகை இப்படி இருக்கேன்னு பார்க்குறீங்களா? நெயில் பாலிஷ் அந்த லட்சணத்தில் கொதறி வச்சுருக்கேன். அதெல்லாம் கண்டுக்காதீங்க, நமக்கு பூ கட்டுறது முக்கியம். ஃபஸ்ட்டு கீழே ஒரு பூ, மேலே பூ ஒரு பூ வச்சு இது மாதிரி சுற்றிட்டு நாட் வந்து போடணும். எப்படி நாட் போடுறேன்னு பாருங்கள். அந்த நாட் கையில் மாட்டி இழுத்து ஒரு நாட் போட்டுக்கோங்க. இதுதாங்க ஃபஸ்ட்டு நம்ம செய்ய வேண்டிய ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. அப்புறம் பூ வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னா இன்னொரு நாட் வந்து அதே மாதிரி போட்டுக்கோங்க. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நான் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு ரொம்ப இறுக்கிறாதீங்க. இப்படி இருக்குனீங்கன்னா பூ வந்து டக்குன்னு அந்து போயிருமோ தவிர ஸ்ட்ராங்காக இருக்காது. அப்புறம் திரும்ப திரும்ப இப்படியே கட்டிக்கிட்டே இருக்க வேண்டியதான். பூ அந்த வந்து உழுவ வேண்டியது தான். இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ அடுத்த பூ வந்து நம்ம வைக்கணும். அடுத்த பூ வந்து கீழே ஒரு பூ, மேலே ஒரு பூ வச்சுட்டு கொஞ்சம் இறுக்கிட்டு, அதாவது சுற்றிட்டு அடுத்த நாட் வந்து நம்ம போட போகிறோம். அவ்வளோதாங்க, இந்த நாட் போட்டாச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ நெருக்கமாக இருக்குன்னு சொல்லிட்டு. அதே மாதிரியே அடுத்த பூ வந்து வச்சு கட்ட ஆரம்பிக்கணும். கீழே ஒரு பூ வைக்கணும். அடுத்து வந்துட்டு இந்த காம்பு ரொம்ப நீளமாக இருந்தால் அதை வந்து உடச்சி விட்டுக்கோங்க. அடுத்து மேலே ஒரு பூ வைக்கணும். மேலே பூ வச்சுட்டு இந்த நாட்டை வந்து ஒரு சுற்று சுற்றணும். சுற்றி இழுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த நூலை வந்துட்டு விரல், அதாவது ரெண்டு விரல், கட்டை விரலுக்கும் அந்த ஆள்காட்டி விரலுக்கும் சுற்றி சுற்றி இந்த கேப்பில் வந்து நீங்கள் விட்டு, அதாவது ரெண்டு பூக்கும் நடுவில் விட்டு இழுத்தீங்க அப்படின்னா நாட் வந்து விழுந்துடும். இல்லை இன்னும் மற்ற மெத்தட்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா ஈஸியான மெத்தட்ஸ்லாம் நாங்கள் சொல்லித்தரேன். அது நீங்கள் அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் வந்து அப்லோட் பண்ணுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். சரி வாங்க, இப்போ அடுத்து என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்து அதே மாதிரி ஒவ்வொரு பூவாக மேலே ஒன்று கீழே ஒன்று வச்சு கட்ட ஆரம்பிக்கணும். நீங்கள் பிகினராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது மாதிரியான காம்பு சின்னதாக இருக்க பூவில் வந்து ட்ரை பண்ணாதீங்க. முல்லைப்பூ, கனகாமரம், காக்கரட்டான் இது மாதிரியான பூலை நீங்கள் கட்டி பழகிட்டு அதில் உங்களுக்கு ஃப்ளூயண்ட்டாக கட்ட வந்துச்சு அப்படின்னா நீங்கள் மல்லிப்பூ எடுத்துக்கலாம். அதே மாதிரி மல்லிப்பூ நீங்கள் கட்டும் போதும் காம்பு நீளமாக இருக்க பூவை ஃபஸ்ட்டு கட்டிட்டு அதுக்கப்புறமேட்டு இந்த குட்டி பூவாக கட்ட ஆரம்பிங்க. அது மட்டுமே இல்லாமல் கட்டும்போது மொட்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு இன்னும் ஈஸி ஈஸியாக இருக்கும். மா நான் கட்டும்போது பூ மலர்ந்துருச்சு. தாங்க மல்லிப்பூ கட்டுற மெத்தடு. இதுலேயே நம்ம என்ன செய்யலாம்னா கனகாமரத்தை வந்து ஆட் பண்ணி கட்டலாம். அதாவது ஒரு ஒயிட் கலர் ஒரு ஆரஞ்சு கலர் கொஞ்சம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து மல்லிகைப்பூ நம்ம வச்சுட்டோம் இல்லையா, காம்பு சின்னதாக இருக்கனால லென்த் வந்து கம்மியாக இருக்குது. இது வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து காம்பு ம கனகாமரத்தை வந்து மூணு மூணாக வச்சுக்கிட்டோம். மூணு மூணாக வச்சு அதே மெத்தட் தாங்க, கீழே ஒரு சுற்றி சுற்றி மேலே ஒரு நாட் போட்டு எடுத்துக்க போகிறோம். இவ்வளவு தான். அதே மாதிரி ஒரு கணக்கு வச்சுக்கோங்க. அதாவது மல்லிகைப்பூ அஞ்சுனா கனகாமரம் அஞ்சு, இல்லைன்னா ஆறு பத்து, இது மாதிரி கணக்கு வச்சுக்கோங்க. இப்போ வந்து கனகாமரத்தோட இதழ் வந்து ரொம்பவே சின்னதாக இருக்கிறதுனால கம்மியாக தான் தெரியும். அடுத்து மூணு மூணாவோ இல்லை நாலு நாளாவோ வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் வந்து மூணு மூணாக வச்சுக்கிட்டேன். அப்போ தான் அந்த கலர் டிஃப்ரென்ஸ் வந்து நல்லா தெரியும் அப்படிங்கிறதுக்காண்டி அதை வந்து வச்சுக்கிட்டோம். அங்கே பாருங்கள், கீழே ரெண்டு பூ வச்சுக்கிட்டேன், மேலே ரெண்டு பூ வச்சு திரும்ப அதே மாதிரி ஒரு சுற்று சுற்றி அடுத்து வந்து நாட் போடணும். குறிப்பாக இந்த கனகாமரத்தில் ஒரு விஷயம் இருக்குங்க. இந்த பச்சை கலரில் அந்த நரம்பு மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, அதாவது அந்த பூவோட அப்புறம் வந்துட்டு ஒரு இலை மாதிரி தெரியுதுல, அந்த இலை இருந்துச்சுன்னா அந்த கனகாமரம் வந்து ஒரு வாரம் ஆனாலும் அப்படியே இருக்குங்க. இல்லைன்னா அந்த இலை இருந்துச்சுன்னா உடனே வதங்கி போயிடும். இது வந்து எங்களுக்கு இந்த பூ வந்து அறுவடை பண்ணக்கூடிய விவசாயிகள், அதாவது பூ வியாபாரம் செய்யக்கூடியவங்க, பூ வந்து அவங்க தோட்டத்தில் வச்சு அதை வந்து மார்க்கெட்டுக்கு கொண்டு வரவங்க சொல்லி கொடுத்தது எங்களுக்கு. ஆக்சுவலாக அவங்க வீட்டுக்கு நாங்கள் போயிருந்தப்ப கனகாமரம் பறிச்சுக்கோங்கன்னாங்க. நாங்கள் வந்து அந்த பூவை மட்டும் பறித்தோம். அப்போ சொன்னாங்க, இந்த மாதிரி பூவை மட்டும் பறிக்கக்கூடாது, இந்த பூவை மட்டும் பறிச்சிங்க அப்படின்னா நீங்கள் வீடு போகிறதுக்குள்ளேயே வதங்கி போயிடும். இந்த இலையோடு சேர்த்து பறிச்சிங்க அப்படின்னா தான் ஒரு வாரம் ஆனாலும் பூ வதங்கவே வதங்காது, அப்படியே இருக்கும். நாங்கள் இப்படி கொண்டு போனோம்னா மார்க்கெட்டில் பூ வாங்கிக்க மாட்டாங்க, இது எங்களுக்கு வேஸ்ட்டு தான், கொண்டு போயிருங்கன்னு சொல்லிடுவாங்க. அதனால எப்போதுமே கனகாமரத்தை பொறுத்த வரைக்கும் அடியில் இருக்க அந்த இலையோட சேர்த்து பறிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அந்த டிப்ஸை தாங்க உங்களுக்கு சொல்கிறோம். இந்த இலையோட இருந்துச்சு, அந்த பச்சை கலர் இலையோட இருந்துச்சுன்னா அந்த கனகாமரம் ஒரு வாரம் ஆனாலும், அதாவது வெளியில இருந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு இல்லைங்க, வெளியில இருந்து அந்த காம்போட இருந்துச்சு, அந்த இலையோட இருந்துச்சுன்னா நிச்சயமாக வதங்கவே வதங்காது அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்களும் அது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தவங்க, உண்மையாலுமே வதங்கவே இல்லை. இப்போ கனகாமரம் ஒரு அஞ்சு கன்று வச்சாச்சு. அடுத்து அதே மாதிரி மல்லிப்பூ அடுத்து வச்சு கட்ட போகிறேன். ஸ்டார்டிங் என்ன ப்ராசஸ் சொன்னோன்னா அதே தாங்க எல்லா பூக்கும். கை கட்டை பொறுத்த வரைக்கும் கீழே ஒரு ரெண்டு பூ வச்சுட்டு, கீழே ஒரு மேலே ஒரு பூ வச்சுட்டு ஒரு சுற்றி சுற்றி ஒரு நாட் போடணும். இவ்வளோதான் ப்ராசஸ்ஸு. அதை நம்ம நெருக்கமாக கட்டுறோமா எட்டு எட்டாக கட்டுறோமா அப்படிங்கிறது தாங்க விஷயம். அது மட்டும் இல்லாமல் இந்த மல்லிப்பூ மொட்டா இருக்கும்போது சுற்றி சுற்றி கட்டணும்னா அப்படியே கோத்த மாதிரியே இருக்கும். அது எப்படி கட்டணும் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி மொட்டா பூ வாங்கி அதையும் கட்டி காமிக்கிறேன். அது கட்டினதுக்கப்புறம் மலர்ந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இது மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பூ வந்து எப்படி செய்யலாம். அதுவும் குட்டி கண்டிப்பாக வீட்டில் வந்து குட்டி குழந்தைங்க இருக்காங்க இல்லை பொண்ணுங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பூ கட்டி அவங்களுக்கு வைக்கிறது, ஏன்னா இப்போ தான் நம்ம வச்சு அழகு பார்க்க முடியும். அவங்களுக்கு பூ வாங்கி கட்டி கொடுக்குறதுங்கிறது நமக்கு ரொம்பவே பிடிக்கும். அது மாதிரியான வீட்டில் பூ கட்ட தெரில, நாங்கள் காசுக்கு தான் வெளியில், அதாவது கட்டின பூ தான் வாங்கி கொடுக்குறோம், வீட்டில் கட்ட தெரியல அப்படிங்கிறவங்க இது மாதிரி நீங்கள் கட்டி பழகிட்டு உங்களுடைய குழந்தைங்களுக்கு நீங்களே பூ கட்டி கொடுக்கலாங்க. அவங்களும் விருப்பப்பட்டு வாங்கி வச்சுக்குவாங்க. அவங்களும் பொறுமையாக சொல்லிக்குவாங்க, எங்கள் அம்மா கட்டி கொடுத்தது, எங்கள் பாட்டி கொடுத்தது கட்டி கொடுத்தது, எங்கள் அத்தை கட்டி கொடுத்தது அப்படிங்கிற மாதிரி. இந்த வீடியோவில்.